ஒரு ஊர்ல ஒரு அம்மா இருந்தாங்களாம். அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தானா. அந்த அம்மாவோட கணவர் அவங்க பையன் சின்னவனா இருக்கும்போதே இறந்து போயிட்டாராம். அந்த அம்மா பஞ்சு மில்ல வேலை பார்த்து அவங்க பையனை வளர்த்தாங்களாம். அவன் வளர்ந்து பெரியவன் ஆயிட்டானாம். பெரிய வேலையில் சேர்ந்து கை நிறைய சம்பாதித்தானா. மகனுக்கு திருமண வயது வரவே அவனுக்கு திருமணம் செய்து வைக்க பெண் தேடினாராம் அந்த அம்மா. நல்ல வசதியான படித்த பெண் கிடைத்ததாம். மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் பிடித்து போகவே திருமணம் பேசி முடித்தார்களாம். பின் திருமணமும் நடந்ததாம். வந்த பெண்ணும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக வாழ்ந்தார்களாம். ஆனால் வந்த பெண்ணுக்கு மாமியாரை பிடிக்கவே இல்லையாம். எதற்கெடுத்தாலும் மாமியாருடன் சண்டை போட்டாளாம். எவ்வளவுதான் விட்டு கொடுத்து ஒதுங்கி சென்றாலும் வந்த பெண் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தாளாம். சிறிது நாள் கழித்து வந்த பெண் தன் கணவனுடனும் சண்டை போட ஆரம்பித்தாளாம். மாமியார் இந்த வீட்டில் இருந்தால் தான் தன் அம்மா வீட்டிற்கு சென்று விடுவேன் என்று கூறினாளாம். இதை கேட்ட மாமியாருக்கு மிகவும் கவலையாக இருந்ததாம். இங்கே இருந்தால் தானே மருமகள் தன்னுடனும் மகனுடனும் சண்டை போடுவாள், நாம் எங்காவது சென்று விட்டால் சண்டை வராதல்லவா என நினைத்த அம்மா வீட்டை விட்டு வெளியேறினாளாம். பக்கத்தில் ஒரு கடல் இருந்ததாம். அங்கே போய் ஓர் இடத்தில் கவலை தோய்ந்த முகத்துடன் உட்கார்ந்து இருந்த அந்த அம்மாவை பிச்சை எடுக்க அமர்ந்திருக்கிறார் என நினைத்து அங்கே வந்தவர்கள் காசு போட ஆரம்பித்தார்களாம். திடீரென்று சுயநினைவிற்கு வந்த அம்மா தன் முன் நிறைய காசு கிடந்ததை பார்த்தாராம். நான்கு ஐந்து நாட்களாக சாப்பிடாத அந்த அம்மாவுக்கு கண்கள் இருட்டி கொண்டு வந்ததாம். அருகில் சிதறி கிடந்த காசை பக்கத்தில் இருந்த கடைக்காரரிடம் கொடுத்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாராம் அந்த அம்மா. அதன் பின்னும் கவலையிலேயே அந்த இடத்தில் உட்கார்ந்திருக்க மறுபடி எல்லோரும் காசு போடவே அந்த காசை எடுத்து இரவு உணவு வாங்கி சாப்பிட்டுவிட்டு எங்கே செல்வது என தெரியாமல் அருகில் இருந்த கோவிலில் சென்று படுத்துக்கொண்டாராம் அந்த அம்மா. இப்படியே கவலையாக கடற்கரையில் இருப்பது, அங்கே வந்தவர் அந்த அம்மாவுக்கு காசு போடுவது, அந்த அம்மா அந்த காசில் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவது என வழக்கமாகிவிட்டதாம் அந்த அம்மாவுக்கு. இப்படியே பிச்சை எடுத்து வாழ்ந்த அம்மா ஒரு நாள் கடற்கரைக்கு வந்த பணக்கார பெண்ணிடம் சென்று பிச்சை கேட்டாராம். அதற்கு அந்த பெண், நான் உங்களுக்கு பணம் கொடுத்தால் நீங்கள் எனக்கு என்ன கொடுப்பீர்கள் என கேட்க, என்னிடம் உங்களுக்கு கொடுக்க எதுவுமே இல்லையே என சொன்னாராம் அந்த அம்மா. அதற்கு அந்த பெண், உங்களுக்கு அடுத்தவர்களுக்கு கொடுத்து பழக்கமே இல்லை என நினைக்கிறேன். ஆனால் நான் ஒரு பெரிய பிசினஸ் விமன்.
தமிழ்ல சொல்லணும்னா பெரிய வியாபாரி. எனக்கு நான் கொடுக்கும் பணத்துக்கு மதிப்பு மிக்க ஒன்றை வாங்கியாக வேண்டும் என்பது பழக்கம். அதனால உங்களுக்கு என்னால பணம் கொடுக்க முடியாது என கூறி சென்று விட்டாராம் அந்த பணக்கார பெண். இந்த அம்மாவுக்கு பணக்கார பெண் சொன்னது மனதில் ஏதோ பண்ணியதாம். கடற்கரையில் உட்கார்ந்து சிந்திக்க ஆரம்பித்தாராம். நாமும் நமக்கு பிச்சை கொடுப்பவருக்கு பதிலுக்கு ஏதாவது கொடுக்கலாமே என யோசித்தாராம் அந்த அம்மா. ஆனால் அந்த அம்மாவிடம் தனக்கு பிச்சை கொடுப்பவர்களுக்கு கொடுக்க எதுவுமே இல்லையே என வருத்தம் ஏற்பட்டதாம். அப்போது கடற்கரையில் ஒதுங்கிய சிப்பிகளை பார்த்த அந்த அம்மாவுக்கு தன் இளமை பருவத்தில் தனது பக்கத்து வீட்டு பாட்டி சிப்பிகளை வைத்து பொம்மை செய்ய சொல்லிக் கொடுத்தது ஞாபகத்துக்கு வந்ததாம். உடனே அந்த சிப்பிகளை எல்லாம் பிறக்கி எடுத்தாராம் அந்த அம்மா. பிறகு சிற்பிகளை நன்கு கழுவி எடுத்துக்கொண்டாராம். தன்னிடம் உள்ள காசுக்கு பொம்மை செய்ய தேவையான ஓரிரு பொருட்களை வாங்கி அழகான சிப்பி பொம்மைகளை செய்து விட்டாராம் அந்த அம்மா. அடுத்த நாள் பிச்சை எடுக்கும் போது தனக்கு பிச்சை கொடுத்தவர்களுக்கு பொம்மைகளை கொடுத்தாராம் அந்த அம்மா. இதை பார்த்த மக்கள் வியந்து போனார்களாம். இதே மாதிரி தினமும் செய்தாராம் அந்த அம்மா. சிறிது நாள் கழித்து மீண்டும் அந்த பணக்கார பெண் கடற்கரைக்கு வந்தாராம். அந்த பணக்கார பெண்ணை பார்த்த அம்மா அந்த பெண்ணிடம் ஓடிச் சென்று தன்னிடம் இருந்த மிக அழகிய பொம்மை ஒன்றை எடுத்து அந்த பெண்ணிற்கு கொடுத்தாராம் அந்த அம்மா. பின் பணக்கார பெண்ணை பார்த்து, என்னை யாரென்று தெரிகிறதா என்று கேட்டாராம் அந்த அம்மா. அந்த பெண், நன்றாக தெரிகிறது, என்னிடம் பிச்சை கேட்ட அம்மாதானே என சொல்லி தன் கைப்பையில் இருந்து பணத்தை எடுத்து கொடுத்தாராம். நான் தரும் பணம் பிச்சை இல்லை, நீங்கள் கொடுத்த பொம்மைக்கு விலை. இப்போது நீங்கள் பிச்சை எடுப்பவர் அல்ல, ஒரு பொம்மை வியாபாரி என கூறி சிரித்து கொண்டே சென்று விட்டாராம் அந்த பணக்கார பெண். இப்போது அந்த அம்மாவுக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி ஏற்பட்டதாம். தான் பிச்சைக்காரி இல்லை, வியாபாரி என்பதை அந்த அம்மா புரிந்து கொண்டாராம். அடுத்த நாள் இருந்து பிச்சை எடுப்பதை நிறுத்திவிட்டு தான் செய்த சிப்பி பொம்மைகளை அடுக்கி வைத்து விற்க ஆரம்பித்தாராம் அந்த அம்மா. இன்னும் சிறிது நாள் கழித்து அந்த பணக்கார பெண் கடற்கரைக்கு வந்தாராம். அப்போது நேர்த்தியாக உடையணிந்த ஒரு பெண் பணக்கார பெண்ணிடம் வந்து, என்னை யார் என்று தெரிகிறதா என கேட்க அந்த பெண் தெரியவில்லை என பதிலளித்தாராம். சிறிது நாள் முன்னால் நீங்கள் வரும்போது சிப்பி பொம்மை கொடுத்தேனே, அதற்கும் சிறிது நாள் முன் பிச்சை எடுத்தேனே என அந்த பெண் சொல்ல பணக்கார பெண்ணுக்கு புரிந்து, அம்மா நீங்களா என கேட்க ஆம் என்றாராம் அந்த அம்மா. முதல்ல யார்கிட்டையும் வாங்குற பணத்துக்கு பதிலாக ஏதாவது கொடுக்க வேண்டும் என நீங்கள் கூறியதால் நான் பிச்சை எடுக்கும் போது எனக்கு பணம் கொடுத்தவர்களுக்கு சிப்பி பொம்மை கொடுத்தேன். பின் என்னை பொம்மை வியாபாரி என நீங்கள் கூறியவுடன் அந்த சிப்பி பொம்மைகளை வியாபாரம் செய்ய ஆரம்பித்து இப்போது பெரிய பொம்மை கடையையே வைத்து விட்டேன் என கூறினாராம் அந்த அம்மா. அதை பார்த்து ஆச்சரியமடைந்த பணக்கார பெண் அந்த அம்மாவை கட்டி தழுவி கொண்டாராம். இப்போ அந்த அம்மா பேச ஆரம்பித்தாராம். மேடம், என் மருமகள் சண்டை போட்டதால் வீட்டை விட்டு வெளியேறினேன். கடற்கரையில் வந்து அமர்ந்த என்னை மக்கள் பிச்சைக்காரி என நினைத்து காசு போட ஆரம்பித்து விட்டார்கள். சரி, இதுதான் நம் வாழ்க்கை என இருந்த என்னிடம் நமக்கு பணம் கொடுத்தால் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்ற உணர்வை நீங்கள் ஏற்படுத்தினீர்கள். அதனால் நான் என் பழைய திறமையை கொண்டு சிப்பி பொம்மை செய்து பணம் கொடுத்தவர்களுக்கு கொடுத்தேன். நீங்கள் கொடுத்த பணத்துக்கு பொம்மை கொடுத்ததால் என்னை பொம்மை வியாபாரி என நீங்கள் தான் உணர்த்தினீர்கள். என்னில் தன்னம்பிக்கையை விதைத்தீர்கள். அதனால் சிப்பி பொம்மையை செய்து விற்க ஆரம்பித்த நான் இன்று பெரிய பொம்மை கடை வைத்து விட்டேன். என் மருமகளும் என்னை புரிந்து கொண்டு என்னை வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டாள். நன்றி அம்மா என கூறினார் அந்த வயதான அம்மா நான் தழுதழுக்க. நாமளும் நம்ம வாழ்க்கையில நம்மகிட்ட இருக்கிற திறமைகள் என்னன்னே தெரியாம இருக்கோம். சரியான நேரத்துல யாராவது நம் திறமைகளை நமக்கு உணர்த்தும் போது தன்னம்பிக்கையோட உழைத்தா வாழ்வின் வெற்றிக்கனி நமக்கு தாங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.